Hi friends, welcome to our channel. இன்னைக்கு வந்து இப்போ நமக்கு மொதல் டியூட்டி வந்திருக்கு. மொதல் டியூட்டி என்ன டியூட்டின்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு வந்து ரெண்டு கேஸ் சிலிண்டர் எடுத்துகிட்டு வந்தேன். அதில் வந்து ஒன்று ஒர்க் ஆகுது, இன்னொன்று வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நான் அதை கீழே வச்சுருக்கேன். அதை கொண்டு போயிட்டு கேஸ் கடையில் கொடுத்துட்டு அதை மாற்றிட்டு வா, இல்லைன்னா அதை சரி பண்ணி கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் இப்போ முதல் டியூட்டி. காலையில் எழுந்திரிச்சி ஆல்ரெடி இன்றைக்கி ஃபுல்லாக டைட்டு ஒர்க்கு. நேற்று மழை பெஞ்சு ஃபுல்லாக காரெல்லாமே இதாகி போச்சு. அப்போ அதெல்லாம் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் சரி கொஞ்சம் மத்தியானம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அதுக்குள்ளே இப்போ வேலை வந்துட்டு இப்போ நம்ம கேஸ் சிலிண்டரை போய் கொண்டு கொடுப்போம். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மாற்றி தந்தாங்கன்னா வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு வெளியில் வேலை இருக்குது, நான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த வேலையும் என்னன்னு பார்ப்போம். சரி, இப்போ நம்ம டியூட்டியை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணிட்டு இன்றைக்கி விளாக் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். நீங்கள் வந்து சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க, இன்னைக்கு விளாக் நல்லபடியாக இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒரு சிலிண்டரு வச்சுருப்பாங்கன்னு பார்த்தேன், ரெண்டு இருந்துச்சு. அதாவது ஒன்று வந்து எம்டி, இன்னொன்று வந்து வேலை செய்யலைன்னு சொன்னாங்கல்ல, அது ரெண்டு வச்சுருக்காங்க. இப்போ அவர்கிட்ட கொடுப்போம். அப்போ அண்ணே, அன்னைக்கு ரெண்டு எடுத்துகிட்டு போனேன், ஒன்று வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
யாரு சொல்றீங்க? குடிக்கிறீங்க?
ஆ சொல்லுங்கள். ஓனர் சொல்கிறாங்க அது ஃபுல்லாக இருக்குது, அது ஓப்பன் பண்ணி இப்போ தான் யூஸ் பண்ணாங்க, அது ஒர்க் ஆகலையாம். ஜாப்ரியா
பத்தா எத்தனை விசாரிச்சா பாஸ்போர்ட் ரினியூவல் தானே கேட்குறேன், எப்படி?
அவர் வந்து ரெண்டையும் மாற்றி கொடுத்துட்டாரு. இது பாருங்க, சீல் இருக்குது பாருங்க இதில். அதான் யூஸ் பண்ணது வந்து இது. இப்போ இது வந்து சீல் கிடையாது. அவர் உடனே சொன்ன உடனே மாற்றிட்டார். இங்கே அதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது, மாற்றிடுவாங்க.
हमारा यहाँ से वो बैग दिया बोला।
ரைட், ஓகே, அந்த வேலை முடிஞ்சுது. ஏற்றி வைப்போம், உள்ள வச்சாச்சு. இப்போ காசு கொடுப்பான். காசு இப்போ நம்ம ஊர் காசுக்கு 200 ரூவா, இங்கே உள்ள காசுக்கு 3/4 ரூபா. அந்த அண்ணனுக்கு வந்து பாஸ்போர்ட் ரினியூவல் பண்ணணுமா. அதனால் வந்து அவர் என்ன செஞ்சார், ஒன்றுமே ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிங்க அப்படி இப்படின்னாரு. என்ன ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா, பாஸ்போர்ட் வந்து இங்கே 10 வருஷத்துக்கு முன்னாடி அவர் ரினியூவல் பண்ணியிருக்காரு. ரொம்ப வருஷமாக அங்கே இருக்கார் போல இருக்குது. 10 வருஷத்துக்கு முன்னாடி ரினியூவல் பண்ணாராம். இப்போ வந்து ஊரில் எல்லாம் அட்ரஸ் அட்ரஸ் எல்லாமே மாறி போச்சு, என்ன செய்ய அப்படின்னு கேட்காரு.
அப்போ நான் வந்து அந்த பாஸ்போர்ட்டை ரினியூவல் பண்ண அன்னைக்கு BLS கம்பெனிக்கு போனேன் பாருங்க. அப்போ அங்கே உள்ள நம்பர் வந்து கால் சென்டர் நம்பர் இருக்குது. நமக்கு ஏதாவது தேவை அப்படின்னா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவங்க வந்து அதுக்கு டீட்டெயில் சொல்லுவாங்க. அப்போ அந்த நம்பரை நான் அவர்கிட்ட கொடுத்தேன். இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிடுங்க, உங்களுக்கு அவங்க டீட்டெயில் சொல்லுவாங்க. என்ன செய்யணும், ஊரில் பண்ணுறது நல்லதா, இங்கே பண்ணுறது நல்லதா, இல்லை வேறு என்னென்ன ப்ரூஃப் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே அவங்கள்ட்டே கேட்டால் அவங்க டீட்டெயில் சொல்லுவாங்கன்னு சொல்லி சொல்லி அவருக்கு நம்பரை கொடுத்தாச்சு. நம்பரை கொடுத்துட்டு வந்துட்டேன். இனிமே அவர் ஃபோன் பண்ணி கேட்பார். அவருக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது ரினியூவல் பண்ணுறதுக்கு. அவர் பழைய ஆள், ரொம்ப அவர் பழைய ஆள்ல. அது அவர் வந்து அன்னைக்கு என் வீடியோவை பார்த்துருக்காரு போல இருக்கு. அது அந்த வீடியோ அவரை குழப்பி விட்டுட்டு, அதாவது ஊருக்கு வந்து என்கொயரிக்கு போவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு வந்து இந்தந்த ஐடி ப்ரூஃப்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்போ இவர்கிட்ட வந்து ஊரில் எந்த ஐடி ப்ரூஃபுமே பாஸ்போர்ட்டை மேட்ச் ஆகிற மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதனால தான் இப்போ அவர் யோசிக்காரு, அப்போ அந்த பிரச்சனை எதுவும் வருமா அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அப்போ அதுக்கு நீங்கள் வந்து அவங்க ஆஃபீஸ்லேயே ஃபோன் போட்டு கேட்டுக்கிடுங்கன்னு சொல்லி சொல்லிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக நம்ம பிரச்சனைக்கு வந்து தீர்வு வந்துட்டு, அதாவது அவங்க பையன் வந்து என்ன செஞ்சார், வந்துட்டு நான் பாஸ்போர்ட் எடுத்து ரினியூவல் பண்ணிட்டு வந்தேன், அந்த ரூபாயும் கொண்டு வந்து தந்துட்டார். அதாவது 27 தினார் 300 பில்ஸு தான் மொத்தம் அமௌண்ட்டு. அவர் வந்து 30 தினாரை கொண்டு கையில் தந்துட்டார். தந்துட்டு இந்த அப்பா புடி அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்த பில்லையும் கையில் தந்துட்டார். பிரச்சனை முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்தையும் சொன்னார். அதாவது வந்து ரம்ஜான் கழித்து ஒரு 10 நாளில் நீ வந்து இங்கேருந்து இடத்த காலி பண்ணுற மாதிரி பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஒன்று வந்து உனக்கு 2 ஆப்ஷன் கொடுக்கேன். ஒன்று வந்து நீ வந்து இங்கேருந்து கேன்சலில் ஊருக்கு போகலாம். அப்படி இல்லைன்னா நீ ஒரு வேற ஒரு ஸ்பான்சரை பிடிச்சி கொண்டு வா, நான் வந்து தனாசில் தாரேன், நீ அந்த ஆள்கிட்ட நீ வேலைக்கு போய்க்கோ, அது உன் இஷ்டம். இந்த 2 ஆப்ஷனில் நீ என்ன முடிவு எடுக்கணுமோ அதை முடிவு எடுத்துக்கோ. ரம்ஜான் கழிச்சு ஒரு 10 நாளில் இந்த மேட்டரை முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. எனக்கு வந்து கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாகி போச்சு. ஏன்னா வந்து சில வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து சாதாரணமாக ரிலீஸ் கொடுக்க மாட்டாங்க. அப்படியே கொடுத்தாலும் எனக்கு வந்து 500 தினார் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, இல்லைன்னா 300 தினார் வேணும்பாங்க. அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. நம்ம அப்போ அப்படி கேட்கும்போது நம்ம கொடுத்து தான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஏன்னா நம்ம வந்து வேற கபிலுக்கு வேலைக்கு போய் அவங்கள்ட்ட வந்து நல்ல சம்பளமாக இருந்தால் இந்த நம்ம கொடுத்த ரூபாயை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துடலாம். அப்படி இல்லை, அந்த வேலையும் சரியில்லை சம்பளமும் சரியில்லைன்னு சொன்னால் நமக்கு இந்த கொடுத்த ரூபாயெல்லாம் நமக்கு நஷ்டம்தான். அதனால் வந்து ரூபாய் எதுவும் கேட்கல இப்போதைக்கு. ஒரு வேளை கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. திடீர்னு எனக்கு நம்ம வந்து இன்னொரு ஸ்பான்சரை போய் பிடிப்போம். பிடிச்சிட்டு அவங்க நம்பரை வாங்கி இவங்கள்ட்ட கொடுப்போம். இவங்கள்ட்ட கொடுக்கும்போது அவங்களும் இவங்களும் டைரெக்டாக பேசுவாங்க. பேசும்போது அந்த என் ஆள் உனக்கு வேணும்னா எனக்கு வந்து 300 தினார் தா அப்படின்னு சொல்லி சில நேரம் கேட்பாங்க. அது வந்து நம்மக்கிட்ட சில நேரம் சொல்ல மாட்டாங்க, அவங்கக்கிட்ட நேரடியாக சொல்லுவாங்க. அதனால் நான் 5 வருஷம் இவங்கள்ட்ட வேலை பார்த்துருக்கேன். இவங்க அதே மாதிரி கேட்குற மாதிரி எனக்கு தெரியலை. கேட்டாலும் ஒன்றும் சொல்ல முடியாது. இப்போ பார்ப்போம். இப்போ அவங்க கேட்குறாருந்தா வந்து சொன்னாலும் சொல்லியிருப்பாங்க, ஆனால் சொல்லலை. அப்போ நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐடியாவை சொன்னேன். அதாவது நான் வந்து இப்போ வேறு வீட்டுக்கு போகிறேன், அந்த வீட்டில் வேலை எப்படி இருக்கும் என்ன ஏது, ஏன்னா நான் இந்த தெருக்குள்ளே பார்க்குறேன், ஒவ்வொரு முதலாளியும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்கிறாங்க. அதனால் இப்போ நான் போகிற வீடு எப்படின்னு தெரியாது. இப்போ நான் வந்து இன்னொரு கபில்கிட்ட நான் மாறிட்டு அந்த வேலை சரியில்லை, அந்த வீட்டில் வேலை சரியில்லை, எனக்கு பிடிக்கல, இல்லை எனக்கும் அவருக்கும் செட் ஆகலை அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கப்புறம் அங்கேருந்து வெளியில் வர்றதுக்கு மறுபடியும் போராடணும். அதனால் அது ரொம்ப கஷ்டம். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒரு ஆள் பேரில் வந்து உன் பேரில் நீ மாற்றி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதாவது இக்காமா வந்து உன் பேரில் மாற்றி கொடு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதாவது அவங்க இக்கா என்ன அனுப்புறதே வந்து அவங்க வந்து வேற ஒரு டிரைவரை வந்து கொண்டு வர்றதுக்கு தான். இப்போ நம்ம முதலாளி அம்மாவுக்கு வந்து இப்போ நான் இருக்கும்போது அவங்களுக்கு இன்னொரு டிரைவர் எடுக்க முடியாது. அதாவது ஒரு ஆளுக்கு வந்து இத்தனை ஆள் தான் கணக்கு அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்குது. அதாவது ஒரு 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 கொய்த்திக்கு 3 பேர் அந்த மாதிரி. இப்போ ஆல்ரெடி வந்து என்னோட சேர்த்து 3 பேர் இருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு இன்னொரு ஆள் எடுக்க முடியாது. அப்போ நான் போனாதான் என் பிளேஸில் இன்னொரு ஆளை கொண்டு வர முடியும். அப்படிங்கும்போது அப்போ அவர் அவங்க அம்மா பேரில் வந்து நான் வந்து நீடிக்க முடியாது. அப்போ நான் சொன்னேன், உங்கள் பேரில் என்னோட இக்காமாவை நீங்கள் மாற்றிக்கிடுங்க, எனக்கு ஒரு வருஷம் இக்காமா அடிச்சு கொடுங்க, நான் அதுக்கு உங்களுக்கு பணம் கொடுக்குறேன், நான் வந்து வெளியில் போய் வேலை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், நான் உனக்கு இக்காமா அடித்து தந்து நான் முதலாளியாக இருந்து நீ வெளியில் போய் வேலை பார்க்கறது இது வந்து எப்படிப்பா, என்னப்பா கேட்குற அப்படின்னாரு. இல்லை இது எல்லாம் கொய்த்தில் இது சாதாரணமாக இது நடக்கக்கூடிய விஷயந்தான், இது இல்லீகல்ப்பா அப்படின்னாரு. அப்போ இது இல்லீகலாக இருந்தாலும் நான் வந்து நீ வந்து டெலிவரி வேலைக்கு போறியா, ஃபுட் டெலிவரி அந்த மாதிரி, அதில் தான் அதிகமான வருமானம் இருக்குது, அப்போ அந்த மாதிரி வேலைக்கு போறியா அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ அந்த மாதிரி வேலைக்கு நான் போகலை, அது வந்து விசா வேற, அது இது வந்து 20ஆம் நம்பர் விசா. இப்போ நான் வேலை செய்கிறது வந்து வீட்டு வேலை, 20ஆம் நம்பர் விசா. அது வந்து கம்பெனி வேலை, டெலிவரி வேலைங்கிறது கம்பெனி வேலை, அது வந்து 18ஆம் நம்பர் விசா. அப்போ நம்ம இந்த வேலையிலேருந்து அந்த வேலையில் போனோம்னா அதில் பிடிச்சாங்கன்னா உடனே ஆக்ஷன் எடுப்பாங்க, அது வந்து பெரிய இஷ்யூ ஆகும். அதனால் இப்போ நம்ம வேற ஒரு வீட்டுக்கு போய் நம்ம வேலை பார்க்குறோன்னு வைங்க, அது வந்து வீடு. அப்போ நம்ம 20ஆம் நம்பர் விசால 20ஆம் நம்பர் வேலையை தான் நம்ம பார்க்குறோம். அப்படிங்கும்போது அந்த அவங்க ஏதாவது பேசி ஈசி சமாளிச்சுக்கிடுவாங்க. அதை பற்றி பெரிய பிரச்சனை இல்லை. நம்ம விசா 20ஆம் நம்பர் இருக்கும்போது நம்ம 18ஆம் நம்பர் விசால உள்ள வேலையை பார்க்கும்போது தான் அது பெரிய பிரச்சனையாகும். இதுவுமே பிரச்சனை தான். அப்படிங்கும்போது நான் வந்து இது எல்லாருமே செய்யக்கூடிய விஷயம்தான். நிறைய பேர் குவைத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஊர்லேருந்து வந்தவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய சொந்த ஸ்பான்சர்கிட்ட வேலை செய்கிறது கிடையாது. சில நேரம் அவங்கள்ட்ட இக்காமா அடிச்சுட்டு அவங்கள்ட்ட இருந்து ரிலீஸ் வாங்கிட்டு வெளியில் நிறைய வேலை இருக்குது, அந்த ஏதாவது ஒரு வேலையை தேடி அதை செய்வாங்க. இவங்களும் கொய்த்து தான், அவங்களும் கொய்த்தி தான். அதனால் அவங்களுக்கு ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது. அப்படி இப்போ ஊர்லேருந்து ஒரு புதுசாட்டு ஒரு டிரைவரை கொண்டு வரணும்னா அவருக்கு வந்து விசா அடிக்கணும், அதுக்கப்புறம் வந்து அவர் வர்றதுக்காக வேண்டி வெயிட் பண்ணணும், அப்புறம் அவர் மெடிக்கல் பண்ணணும், பிசிசி டிக்கெட்டு ஸ்டாம்பிங் எல்லாம் போட்டுக்கிட்டு வர்றதுக்கு ரொம்ப டைம் ஆகும். இங்கே அப்படி இல்லை. இப்போ அவர் தற்சமயத்துக்கு நாளைக்கு காலையில் தான் பிள்ளைகளை கொண்டு ஸ்கூலில் விடணும், எனக்கு ஒரு டிரைவர் தேவை அப்படின்னு சொல்லி சொன்னார்னா இங்கே இதே மாதிரி இக்காமா அடிச்சுட்டு நிறைய பேர் இருப்பாங்க. டக்குன்னு வந்து நாளைக்கு ஜாயின் பண்ணிடுவாங்க. பண்ணிட்டு காலையில் எந்த ஸ்கூல்னு சொல்லி லொக்கேஷன் அனுப்பிவிட்டு அவர் கொண்டு போய் விட்டுருவார். ஒரே நாளில் பிரச்சனை முடிஞ்சிடும். இதே இது ஊர்ல இருந்து அவர் கொண்டு வர்றதா இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம், குறைஞ்சது 2 மாதம் ஆகும், அதுக்கு மேலே கூட ஆகும். அப்படிங்கும்போது அவங்க இங்கேருந்து டக்குன்னு தூக்குறதுக்கு தான் அவங்க வந்து இம்மீடியட்டாக பார்ப்பாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்க சொல்ல நான் வந்து அப்போ வேற ஒரு வீட்டில் இப்போ வேலைக்கு போனோம்னா அப்போ நமக்கு வந்து இப்போ நான் வாங்குற சம்பளத்தை விட கூடுதலாக கிடைக்கலாம். அப்போ நமக்கு அந்த அந்த வீட்டில் வேலை எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. இதை இந்த வீட்டில் உள்ள மாதிரி இருக்கலாம், இல்லை இதை விட அதிகமாக வேலை இருக்கலாம், இல்லை இதை விட குறைவாக இருக்கலாம். அது நம்ம நேரத்தை பொறுத்து இருக்குது. நமக்கு நல்ல முதலாளியாக இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வந்து பூனை வாழை விட்டுட்டு நம்ம புலி வாழை பிடிச்ச கதையாக ஆயிடக்கூடாது, அது வேற பிரச்சனை இருக்குது. அப்போ இதெல்லாம் கணக்கு பண்ணிவிட்டு அப்போ நான் அப்போ அவர்கிட்ட நான் சொல்லும்போது அப்போ அவர் சொன்னார், அது வந்து சாத்தியம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ நான் சொன்னேன், இது வந்து எல்லாரும் பண்ணுறாங்க, அதனால் முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சால் இந்த ஹெல்ப் பண்ணுறதுக்கு நீங்கள் பாருங்கள், அப்படி இல்லைன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ சரி, நானும் நீ சொன்னதை நான் யோசிக்கிறேன். அவர் வந்து எந்த முடிவுமே எடுக்க முடியாது. இவ்வளோ நாளுமே வந்து நாட்டாம தான் வந்து எந்த தீர்ப்பாக இருந்தாலும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, இப்போ சின்ன நாட்டாமைகிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டாங்க. அது இப்போ கொஞ்ச நாளாக இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ பிரச்சனை வந்த நாள்ல இருந்து இப்போ சின்ன நாட்டாம தான் என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ அவங்க டைரக்டாக பேச மாட்டாங்க, அது என்னன்னு தெரியல. அப்போ இல்லை, எதா இருந்தாலும் நான் அதாவது நான் பேசிக்கிடுவேன். நான் வந்து எனக்கு பிரச்சனைன்னா நான் வந்து அவங்கள்ட்ட தான் பேசிக்கிடுவேன். ஏன்னா இவர்கிட்ட வந்து எந்த முடிவும் வராதுங்கிறது எனக்கு தெரியும். அதனால அவர் சொல்றத நான் கேட்டுக்கிடுவேன். சரி, அவரும் அவங்க பையங்கிறதுனால நான் ரெஸ்பெக்ட் கொடுத்துக்கிடுவேன். மற்றபடி அவரால் எதுவுமே ஆக போறது இல்லை அப்படிங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நமக்காக வேண்டி அவர் வந்து அம்மாட்ட போய் பேசுவார், ஒரு ரெக்கமெண்ட் பண்ணுவார். ஒரு வேளை பையன் சொல்லி அம்மா ஓகேன்னு சொல்லிட்டாங்கன்னா அது நமக்கு சாதகமாக போயிடும். அதுக்காக வேண்டி இப்போ நான் வந்து அவர்கிட்ட வந்து சொன்னேன், சரி முடிஞ்சால் பார்ப்போம், அவர் வந்து சொல்லி பார்ப்போம், அவர்கிட்ட வேலை ஆகலைன்னா நம்ம டைரெக்டாக நாட்டாமைட்டே நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவர்கிட்ட சொன்னேன். அப்புறம் நான் வீட்டில் போய் நான் கேட்டுட்டு இதை பற்றி நான் உனக்கு பிறகு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ ஓகே, ரொம்ப சந்தோஷம். நானும் வந்து என்னுடைய வேலையை நான் பார்க்குறேன், வேற முதலாளி பிடிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அப்போ அவர்கிட்ட நான் சொன்ன விஷயம் இதுதான். நான் வந்து ஆல்ரெடி உங்கள்கிட்ட 2 வருஷம் வேலை பார்த்துட்டேன். இப்போ நான் இன்னொரு முதலாளிக்கு மாறி போகும்போது அவர்கிட்ட 2 வருஷம் வேலை பார்க்கணும். 4 வருஷம் ஆகிப்போச்சு. எங்கள் அப்பா அம்மாவுக்கு வயசாகிப்போச்சு. அதுக்கப்புறம் ஊரில் வந்து என் ஃபேமிலியெல்லாம் தேடிக்கிட்டு இருக்காங்க, எனக்குமே தேடுது. அதனால் நீங்கள் வந்து இந்த வழி நீங்கள் கொஞ்சம் ஏற்படுத்தி விட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லதாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் நான் இன்னொரு வீட்டில் போய் மறுபடியும் 2 வருஷம் கிடக்கணும். அவங்களும் லேசில் விட மாட்டாங்க. அதனால் அதை கொஞ்சம் பார்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லைன்னா நான் ஒரேடியாக அங்கேருந்து போகணும். மறுபடியும் என் வயசுக்கு நான் இப்போ போயிட்டு மறுபடியும் ரெண்டாவது குவைத்துக்கு வேலை தேடுறதுங்கிறது நடக்காத கதை. அதையெல்லாம் அவர்கிட்ட டீட்டெயிலாக சொல்லியாச்சு. சொன்னதுக்கப்புறம் அவர் ஓகேப்பா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி கையை கொடுத்து மேட்ரை முடிச்சாச்சு. இனி அடுத்தால அவர் பேசிட்டு ஏதாவது தகவல் சொல்கிறாரான்னு பார்க்கணும். நமக்கு வந்து முக்கியமாக வந்து அவங்க வந்து நான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன், அந்த பாஸ்போர்ட்டு ரூபா அவங்க வந்து நம்ம அமைதியாக இருந்தால் கிடைக்க சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே அவங்க தந்துட்டாங்க, பிரச்சனை இல்லை. சரி, இனிமே அடுத்தால என்ன நடக்குங்கிறத இனி போக போக தான் தெரியும். சரி, நம்மளும் வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணிட்டு நமக்கு நல்லதாக நடக்கட்டும் நம்ம இறைவன்ட்ட நம்ம கேட்போம். சரி, வாங்க பார்க்கலாம்.